எல்லோருக்கும் நன்மைகளை நலன்களை நாடி இருக்கிறார்கள் ஒரு சிறந்த தயாபகரராக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள் சிறந்த ஆலோசகராக திகழ்ந்திருக்கிறார்கள் தாராள மனம் படைத்தவராக திகழ்ந்திருக்கிறார்கள் ஒரு முறை அவர்கள் அல்லாஹுலத்தில் கேட்டார்கள் யா அல்லாம் இந்த உலகத்தில் இரண்டு பலகினர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கான அந்த ஹக்கை நான் காப்பாற்ற வேண்டும் உரிமையை நான் பாதுகாக்க வேண்டும் அவருடைய சிரமத்தை நான் அகற்ற வேண்டும் என்று சொன்னார்கள் அவர்கள் யார் எத்தியும் அனாதிகள் வல்ல அருமிலா விதவை பெண்மணிகள் கன்னிப்பெண்கள் அல்லாமல் விதவை பெண்மணிகள் இவர்களுக்கான அந்த துன்பங்களை துயரங்களை நான் துடை தெரிய வேண்டும் யா அல்லா எனக்கு நல்லுதவி செய்வாயாக என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் யாரெல்லாம் பலகினர்களாக இயலாதவர்களாக வலிமை இல்லாதவர்களாக இருந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக நின்றிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் சல்லாஸ் நீதி நேர்மை நேர்த்தியோடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் தயாலத்தோடு அவர் நடந்து கொண்டிருக்கிறார்கள் சுவைது கைஸ் என்கின்ற நபித்தோழர் ரதியுல்லாமர்கள் கூறுகிறார்கள் ஒரு முறை ஹஜர் என்கின்ற பூமியிலிருந்து வியாபாரி கோதுமையை கொண்டு வந்திருந்தார் விற்பனைக்கா பெருமானாஸ் அவர்கள் அவரிடத்தில் பேரம் பேசி அந்த கோதுமையை வாங்கிக் கொண்டு கோதுமைக்கு பகரமாக சுருவால் என்கின்ற அந்த சுருவால் அணுகிறார்கள் ட்ரெஸ்ஸை விற்பனை செய்தார் பண்டமாற்று கோதுமைக்கு பகரமாக சுருவால் அப்போது ஒருவர் அந்த கோதுமையை அவர் கொண்டு வந்திருந்த ஹஜர் நாட்டிலிருந்து கொண்டு வந்திருந்த அந்த கோதுமையை நிறுத்து பெருமானார் ரசூலே கருமி சல்லாஸ் ஒரு இடத்துல கொடுக்குறார் நிறுத்தவரை பார்த்து பெருமானார் சொன்னார்கள் நீங்கள் அந்த கோதுமையினுடைய கணத்தை சற்று கூட்டுங்கள் அதிகப்படுத்துங்கள் அதிகப்படுத்தினீர்கள் என்றால் அவருக்கு பண்டமாற்று மூலமாக பகரமாக சுறுவால் கிடைக்கிறது அல்லவா சற்று கூடுதலாக கிடைக்கும் அவருடைய எடையை நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார் ஜிம் வர்ஜக என்றார்கள் அதற்கு அரபியிலே ஜின் ஜின் என்றால் நீ நிறுத்திக் கொடு வர்ஜக சற்று கூடுதலாகவே அதனுடைய கணத்தை நீ ஏற்றுக்கொடு என்று சொன்னார்கள் அவ்வாறே செய்தார் அதனால் வந்தவருக்கு சுருவால் அதிகமாக கிடைத்தது பெருமானார் ரசூலே கருமசுல்லாஸ் அவர்கள் கடைசியாக சொன்னார்கள் ரஹ்மல்லா சமுக தயாலத்தோடு நடந்து கொள்கின்ற மனிதருக்கு அல்லாஹ் ரஹ்மச் செய்வான் இதாபா அவர் விற்றாலும் சரி வைதஸ்தரா அவர் பொருள் வாங்கினாலும் சரி இதாக அவர் கடன்களை பெற்றுக்கொண்டாலும் சரி கொடுத்த கடன்களை பெற்றுக்கொண்டாலும் சரி யார் நல்ல மனசோடு தயாள மனசோடு நடந்து கொள்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு ரகம செய்வாங்க வியாபாரத்தில் தொழில்துறையிலே எந்த அளவுக்கு நாம் தயாளமாக நடந்து கொள்ள முடியுமோ நமக்கு நஷ்டம் ஏற்படக்கூடாது ஆனால் வருகின்ற வாடிக்கையாளர்கள் கஷ்டமார்கள் அவர்கள் சந்தோஷமாக செல்ல வேண்டும் இவ்வாறு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லா செய்வானா நான் பெருமானார் ரசூதேக்கர் மிஸ்வாஸ் அவர்கள் மக்களுடைய நலன்களை எப்படி பெயர் இருக்கிறார்கள் பாருங்கள் எவ்வளவு தயாலத்தோடு மிக சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள் பாருங்கள் நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தங்களுடைய துணைவியருக்கு மத்தியில் மிக நேர்மையாக நடந்திருக்கிறார்கள் மிக விரிவான முறையில் அது பற்றி இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் சஃபர் சென்றாலும் கூட சஃபர் வெளியூர் சென்றாலும் கூட தங்களுடைய துணை வீரலை யாரை அழைத்துச் செல்வது யாருடைய மனசும் சங்கடப்பட்டு விடக்கூடாமல் இருக்கா வேண்டி குழுக்கள் போட்டு பெயரை செலக்ட் பண்ணி அழைத்து செல்வார்கள் எல்லோருக்கும் அது ஒரு திருப்தியாக ஆகிவிடும் நிறைய விஷயம் அதே போன்றுதான் கடைசி நேரம் அன்றைக்கு நம்முடைய மீளாது பயானில் நம்முடைய உளமாக்கல் சொல்லிக்கொண்டிருந்தார்கள் பெரும்பான் ரசூலை கருமி செல்வாஸ் அவர்களால் முடியவில்லை நடக்க முடியவில்லை உடன் மிகவும் கலகலத்து விட்டது பலகீனமாக ஆகிவிட்டது தங்களுடைய துணைவியர் எல்லாரையும் சென்று சந்திக்க முடியாது எல்லாருடைய வீடுகளிலையும் தங்க முடியாது முறை வைத்து தங்க முடியாது இந்த நிலையிலே இவர்களுடைய அந்த நிலைமையை புரிந்து கொண்ட அவருடைய ஏனைய துணைவியர் பெருமானார் ரசூலே கர்மிசல்லா அசுடைய விருப்பத்தை அறிந்து கொண்டு தாங்கள் ஐசாரல் இல்லாமைய வீட்டிலேயே நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள் என்று பர்மிஷன் கொடுத்து விட்டார்கள் அவருடைய பர்மிஷனோடு பெருமானார் அசுலே கருமிசல்லாஸ் அவர்கள் ஐசா அம்மாவுடைய வீட்டில் தங்குகிறார்கள் ஒரே எல்லா ஐசா அம்மாவுடைய வீடு மசுஎனபதிக்கு நெருக்கமானது ஒரே ஒரு சுவரு தான் இடைவெளி தங்கினார்கள் அத்தா அத்தாவுள் இயற்கை மரணம் வந்தது ஆயிஷா அம்மாவுடைய வீட்டிலேயே பெருமானார் அசுலே கருமிசல்லாஸ் அவர்கள் மரணம் அடைந்தார்கள் அந்த நேரத்தில் அவர்கள் கேட்ட துவா தான் நம்மை நெய்சிலிருக்க வைக்கின்ற ஒரு துவா அல்லாஹ் மஹாதா கசமி பீமா அமளிக்கும் பலா தழுமுனி பீமா தம்பலிக்கும் வலா அமளிக்கும் யா அல்லாஹ் எனக்கு முடிந்தவரை நான் மீதமாக நடந்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய சக்திக்கு உட்பட்ட முறையிலே நான் மீதமாக நடந்து கொண்டிருக்கிறேன் நீ அதிகாரம் மிக்கவன் நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை நீ யா அல்லாஹ் தண்டித்து விடாதே என்று கேட்டார்கள் துவா கேட்டார்கள் அவ்வளவு நீதி நேர்மையோடு நடந்து கொண்டும் கூட நபிகள் நாக விசாஸ் கேட்ட துவாவை பாருங்கள் அல்லாவுமா ஹாதா கசமி ஃபீமா அமுலுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு நான் என்னுடைய துணை வீருக்கு மத்தியிலே நான் நீதியோரை நான் நடந்திருக்கிறேன் இதை தாண்டி சில சமயம் என்னால் முடியாது ஒன்று இருக்கிறது அது விஷயத்தில் நீ என்னை பழித்து விடாதையா அல்லாஹ் எதற்காக கேட்டார்கள் என்றால் ஆயிஷா ரதியல்லான்கா அவர்கள் மீது பெருமானார் ரசூலே கரீம் சல்லல்லா அவர்களுக்கு ஒரு தனிப்பிரியம் இருந்தது ஆனால் அவர்கள் எல்லோரிடத்திலும் சமமாக சவியாக நடந்து கொண்டார்கள் தனிப்பிரியம் இருந்த காரணத்தினாலே அதன் அடிப்படையில் மசித நபவிக்க அருகிலே அவருடைய வீடு இருந்த காரணத்தினாலே அந்த வீட்டில் அவர்கள் தங்கிய காரணத்தினாலே இப்படிப்பட்ட ஒரு துவா கேட்கிறார்கள் இது விஷயத்திலே யா அல்லாஹ் எனக்கு அளவுக்கு தான் முடியும் நான் முடியாத ஒன்றை நான் செய்து விட்டேன் என்றார்கள் ஏதாவது தவறாக நடந்து கொண்டு விட்டேன் என்று தண்டித்து விடாதே யா அல்லாம் என்று அவர்கள் துவா கேட்கிறார்கள் என்றால் பெருமானார் ரசூலே கருமிசல் தாசனுடைய அந்த ஒவ்வொரு செயல்பாடும் ஒவ்வொரு அணுகுமுறையுமே அன்பான பெருமக்கள் உலக மக்கள் யாவருக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருந்திருக்கு எல்லாமே சரியாக நடந்தார்கள் சரியாக நடந்தாலும் கூட ஒரு உள்ளுறுத்தலோடு அல்லாஹ் துவா கேட்கிறார் எவ்வளவு நியாயமாக எவ்வளவு நேர்மையாக நடந்தாலும் கூட நாம் ஏதாவது தவறு செய்து விட்டோமோ என்று ஒருவருக்கு உறுத்தல் ஏற்படுகிறது என்றாலே அவர் தான் ஒரு மாமனிதராக இருக்க முடியும் ஒரு நல்ல மனிதராக இருக்க முடியும் இதோ பாருங்கள் அருமை சகோதரர்களே நாம் பல முறை கேள்விப்பட்ட ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி பெருமான ரசூதி கரிமிதாசனுடைய காலகட்டத்தில் முகீஸ் என்கின்ற ஒரு நபித்தோழர் அவர் ஒரு அடிமை அவருடைய அன்பு மனைவி பரீரா அவர்களும் ஒரு அடிமை பெண் அது எல்லா அன்புமா இருவரும் சஹாபி சஹாபியா இருவருக்கு இருந்து மனமாயிருந்து இருந்தது இருவரும் அடிமைகள் அன்றைக்கு இஸ்லாத்தினுடைய சட்டம் என்னவென்று கேட்டால் ஒரு பெண்மணியை அடிமை தலையிலிருந்து உரிமை விட்டுவிட்டால் ஏற்கனவே எந்த அடிமையோடு அவர்கள் மன வாழ்க்கையில் இருந்தார்களோ அதிலிருந்து அவர்கள் விடுபட்டு இன்னொரு திருமணத்தை நிக்காக கொள்ளலாம் அந்த பவர் இருந்து கொண்டிருந்தது காரணம் இந்த பெண் ஹுர்ணத்தாக ஆகிவிட்டார்கள் அடிமைத்தலையிலிருந்து உரிமையாகிவிட்டார்கள் எனவே ஒரு அடிமைக்கு இவர்கள் துணைவியாக இருக்க வேண்டும் மனைவியாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியமில்லை என்கிற ஒரு இஸ்லாமிய சட்டம் இருந்தது ரதி அல்லாஹும் அவர்களும் பரீராவும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையில் பரீரா அல்லாஹ் அவர்களுக்கு விடுதலை கிடைத்துவிட்டது அப்போது அவர்கள் ஆசைப்படுகிறார்கள் முகேஸ் இருந்து பிரிந்து வேறொரு மணாலரை கரம் பிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் இந்த விஷயம் முகீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக ஆகிவிட்டது காரணம் பரீரா ரதியல்லான் அவர்கள் மீது அவ்வளவு ஆசை அவ்வளவு காதல் கணவன் மனைவிக்கிடையில் காதல் இருப்பது அது போற்றுதலுக்கு உரியதானே வரவேற்புக்குரிய ஒரு ஒன்று தானே ரதி அல்லாஹன் அவர்கள் என்ன செய்கிறார்கள் தாங்க தாங்க ஒன்னா ஒரு துயரத்தின் காரணமாக அழுகிறார்கள் இதோ ஹதீஸ் கித்தாப்பில் வருகிறது கிதாபு க அந்நிய அந்துரை இலைகி இபுனபாஸ்ரதி எல்லாகணும் அவர் கூறுகிறார்கள் க அந்நிய அந்துரை இலைகி எத்தூப்பு கல்பகா பரீரா எங்கெல்லாம் செல்கிறாரோ பின்னாடியே முகிசும் செல்கிறார் எப்படி செல்கிறார் எபுக்கி அழுகிறார் ஓ துமூகு அந்த கண்ணீர் இருக்கிறதே அவர் கண்களிருந்து கசிகின்ற அந்த கண்ணீர் இருக்கிறதே தசீரோ அதனால் அகியத்தீர் தாடியெல்லாம் கண்ணீராக ஆகிறது எங்கே என்னை விட்டும் பிரிந்து விடுவாரோ என்னை விட்டும் பிரிந்து அந்த அளவுக்கு காதல் கணவனுக்கு மனைவி மீது காதல் திவ்னப்பாஸ்வதி இல்லாம பார்த்து பெருமானா ரசுலே கர்மி சொன்னார்கள் அப்பாஸை பார்த்து சொன்னார்கள் யா அப்பாஸ் அலா தாஜபு மீன்யரா முகிஸ் வரியராவை எந்த அளவுக்கு கொண்டிருக்கிறார் பார்த்தீர்களா என்ன ஆச்சரியமாக இருக்கிறது ஆனாலும் இருந்தும் கூட மின் புகுதி வரியரா முகிஸா பரீரா வந்து முகேசோடு சேர்ந்து வாழ மறுக்கிறாரு அவருக்கு என்ன ஒரு அதிருப்தி ஆச்சரியமாக இருக்கிறதே என்று பெருமானார் ரசூலை கரிம் சில்லாஸ் அவர்கள் அப்பாஸை பார்த்து பேசுகிறார் கடைசியாக பரீராரதியாம் அவர்களை அழைத்து சொல்வார்கள் லவ் ராஜா தீஹி ஏம்பில்லை நீ அவரோடு சேர்ந்து வாழ்ந்தால் என்ன லவ் ராஜா தீஹி உனக்கு அந்த சாய்ஸ் இருக்குது உன்னுடைய கணவனை விட்டு பிரிஞ்சுக்கிறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது இன்னும் சேர்ந்து வாழ்ந்தால் என்ன அப்போது அந்த அம்மா கேட்கிறார்கள் யார சூழல்லா அத்தவுமுரணி நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று தாங்கள் எனக்கு கட்டளை பிறப்பிக்கிறீர்களா இல்லை எனக்கு தாங்கள் ஆலோசனை சொல்லுகிறீர்களா ஆலோசனை சொன்னால் எனக்கு என்று உரிமை இருக்கிறது கட்டளை என்றால் நான் கட்டுப்பட்டுத்தான் தானாக வேண்டும் தாங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் யாரை சொல்லலா மிக பணிவோடு கனிவோடு கேட்கிறார்கள் அந்த அம்மை அப்போது பெருமானார் அசூலை இங்கே தான் பெருமானாருடைய நீதி நேர்மை நேர்த்தி எந்த பக்கமும் சாய்ந்து விடாமல் ஒரு நடுநிலையான முறையில் பெருமானார் ரசூரே கரிமிசல்லாசனுடைய அந்த அணுகுமுறை பாருங்கள் இன்னமான ஷாஃபிய நான் உங்களுக்கு பரிந்துரைதான் செய்கிறேன் இது கட்டளை அல்ல இது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்துதான் லே ஹாஜத் அலிஃபி இது விஷயத்தில் எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை எந்த ஒரு தேவையும் இல்லை என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூரே கருமிசல்லாசன் வரீராரியல்லான அவர்கள் தங்களுடைய விருப்பப் விட்டு பிரிந்து விட்டார்கள் பாருங்கள் அருமை சகோதரர்களில பெரியவர்களே ஒவ்வொரு அணுகுமுறைகளிலேயும் நபிகர் ஆயம் அவர்கள் யாரையும் நிர்பந்திக்க மாட்டார்கள் கட்டாயப்படுத்த மாட்டார்கள் ஆலோசனைகள் சொல்வார்கள் வழிகாட்டுதல்களை வழங்கி கொண்டிருப்பார்கள் ஆனால் மார்க்க சட்டம் இப்படி அவர்களுக்கு சாதகமாக பாசிட்டிவாக இருக்கிற யாருக்கு யாருக்கு பரியராம்மை அவர்களுக்கு மார்க்க சட்டத்தின் பக்கம் தானே பெருமானால் நிறுத்த முடியும் எனவேதான் தாங்கள் உங்கள் பிரிய பிரகாரம் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் நபிகல் நாயம்ஸ் இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் பாருங்கள் அதைத்தான் நீதி நேர்மை நேர்த்தி என்று சொன்னேன் நேர்த்தி என்றால் ஒரு கண்ணியமான அணுகுமுறை இந்த கண்ணியமான அணுகுமுறைகள் தான் நம் எல்லோருக்கும் தேவைப்படுகிறது அந்த அணுகுமுறை மட்டும் இருக்குமானால் எல்லோரும் சந்தோஷமாக மிகவும் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழ வாய்ப்பு இருக்கிறது அல்லது நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக வாக்குதாவான ஆரம்பிக்கும்